அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள்ல வரக்கூடிய தேவ ரகசிய நேரத்துக்கான பதிவு தான் இது. அதாவது இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பது நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி நாலு நிமிடங்களுக்குள்ள நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இப்ப நான் சொல்ல போற தேவதை கிட்ட நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் ஒரு சில மணி நேரத்திலேயே அந்த பணம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். பல லட்சம் பேருக்கு பணத்தை அள்ளி கொடுத்த அற்புதமான ஒரு தேவதைய பத்தியும் அந்த தேவதை கிட்ட நாம எப்படி பணத்தை கேட்கணுங்கிறத பத்தியும் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன தேவதை, யாரெல்லாம் இந்த தேவதையை கூப்பிடலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாம தேவ ரகசிய நேரமான அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு நமக்கு வருது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பது நிமிடங்கள்ல இருந்து சாயங்காலம் ஏழு மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா இருபத்தி நாலு நிமிடங்கள் இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம சேனல்ல ரெண்டு வருஷத்துக்கும் மேலாவே இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா என்னோட ஹாப்பியா ஷேர் பண்றீங்க. அந்த வகையில இந்த மே மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவற விடாதீங்க. நம்ம வாழ்க்கைய, நம்ம தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நேரத்தை மனிதர்கள் தவறா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல மறைச்சு வச்சதா சொல்லுவாங்க. இதுல இருந்தே இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களை நீங்க சரியான முறையில பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தாலும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம். யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
ஆனா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால உங்க மொபைல் போன்ல முன்னாடியே நீங்க அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நேரத்தை மிஸ் பண்ணாம இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டும் இருந்தாலே போதும், உங்ககிட்ட தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த அரிசி பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பத்து பைசா கூட நமக்கு தேவையே கிடையாது. எந்த ஒரு பொருளும் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவை கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க முழு நம்பிக்கையோட செஞ்சாலே போதும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நம்பி இப்ப நான் சொல்ல போற தேவதைய நம்பி இந்த பரிகாரத்தை செய்யறவங்க எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற தேவதை உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நித்திகா தேவதைய பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த நித்திகா தேவதை கிட்ட நாம எவ்வளவு பணம் கேட்டாலும் அது நியாயமான முறையில இருக்கக்கூடிய பட்சத்துல நிச்சயமா இந்த தேவதை ஒரு சில மணி நேரத்திலேயே நமக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாங்க. இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேவதை கிட்ட நாம ஆர்டர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எனக்கு இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணவும் கூடாது. இந்த தேவதை கிட்ட நாம ரெக்வஸ்ட் பண்ணி பணத்தை கேட்கும் போது நமக்கு உடனடியா பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த நித்திகா தேவதைய கூப்பிட்டு நான் பணம் கேட்டேன், ஆனா எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். நித்திகா தேவதை கிட்ட நித்திகாவோட பேரை சொல்லி பிளீஸுங்கிற ஒரு வார்த்தைய சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க கேட்ட பணம் ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும். பல லட்சம் பேருக்கு பணத்தை அள்ளி கொடுத்த தேவதை தான் இந்த நித்திகா தேவதை. இந்த நித்திகா தேவதை இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பினான்சியல் பவரோட கனெக்ட் ஆவாங்க. இவங்களை நாம கூப்பிடும் போது நம்மளையும் நம்மளோட எனர்ஜிய ஹையஸ்ட் பினான்சியல் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில நம்ம ஃப்ரீக்வன்சி லெவல் அதிகமாகும். இப்படி ஃப்ரீக்வன்சி லெவல் பணத்தை ஈர்க்கக்கூடிய வகையில அதிகமாயிட்டாலே நாம கேட்கக்கூடிய பணம் நியாயமா இருந்ததுன்னா நிச்சயமா உடனடியா நமக்கு கிடைக்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த நித்திகா தேவதை வெல்த் அண்ட் அபண்டன்ஸ்க்கான தேவதை.
சரி, இந்த தேவதைய எப்படி கூப்பிடணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன மாதிரி அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த பரிகாரத்துக்கு இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ உங்க கண்களை மூடி உங்க மனசுக்குள்ள நித்திகா தேவதைய நினைச்சுக்கிட்டே நித்திகா பிளீஸ் எனக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீங்க கேளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் தொழில்ல எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அத இந்த நித்திகா தேவதைய நம்பி எமோஷன்ஸோட தாழ்மையா இந்த நித்திகா தேவதை கிட்ட நீங்க கேளுங்க. இப்படி கேட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நித்திகாவோட சீல், அதாவது எனர்ஜி சர்க்கிளை தொடர்ந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நீங்க பாருங்க. அந்த எனர்ஜி சர்க்கிள் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். இப்படி இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்க்கும்போது இப்ப நான் சொல்ல போற வார்த்தையையும் நீங்க சொல்லிக்கிட்டே பாத்தீங்கன்னா இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வார்த்தை இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நித்திகா மேஜிக் பிகின் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். நித்திகா மேஜிக் பிகின் now. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய சீல், அதாவது எனர்ஜி சர்க்கிளை பார்த்துக்கிட்டே நித்திகா மேஜிக் பிகின் நவுங்கிற வார்த்தையை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லலாம். உங்களால முடியும்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம், அதாவது இருபத்தி நாலு நிமிடங்கள் ஃபுல்லாவே இந்த எனர்ஜி சர்க்கிளை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லலாம். இது இன்னமுமே சூப்பரான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த அபிஜித் நட்சத்திரத்தோட எனர்ஜியும் இந்த நித்திகா தேவதையோட எனர்ஜியும் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். உங்களால இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நீங்க பத்து நிமிஷம் மட்டுமாவது இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா நியாயமான முறையில நீங்க கேட்ட பணத்தை இந்த தேவதை அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.